அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். யாருமே சொல்லித்தராத சமையல் குறிப்புகள் சிலவற்றை வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். சட்னி தயார் செய்யும் போது புளிக்கு பதில் தோல் சீவிய மாங்காய் சேர்க்கலாம். அடைக்கு மாவு அரைக்கும் போது பரங்கிக்காய் சேர்த்து அரைத்தால் அடை பஞ்சு போல இருக்கும். பிரெட்டை முக்கோண வடிவில் டோஸ்ட் செய்து தாளித்த தயிரை அதன் மேல் ஊற்றினால் பிரெட் தயிர் வடை ரெடி. காலிஃப்ளவர், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாவற்றையும் பொடியாக நறுக்கிக் கொள்ளுங்க. ஏலக்காய், சோம்பு, கிராம்பு, கசகசா, தேங்காய் சேர்த்து எல்லாவற்றையும் நன்றாக அரைத்து கொள்ளுங்க. வாணலியில் எண்ணெய் ஊற்றி காய்ந்ததும் தக்காளி சேர்த்து வதக்கி அரைத்த கலவை உப்பு சேர்த்து கொதிக்க வைத்து இறக்கவும். இந்த காலிஃப்ளவர் சட்னி இட்லி சப்பாத்திக்கு மிகவும் ஏற்றதாக இருக்கும். தோசை மாவு அரைக்கும் போது கொஞ்சம் ஜவ்வரிசி சேர்த்து அரைச்சிங்கன்னா தோசை பளபளவென்று மெல்லியதாக வரும். இட்லிக்கு சட்னி தயார் செய்யும் போது புளிக்கு பதில் தோல் சீவிய மாங்காய் துண்டை சேர்த்து அரைத்தால் சட்னியின் சுவை பிரமாதமாக இருக்கும். ஒரு கரண்டி நெய்யை அடுப்பில் வைத்து காய்ச்சி அதை பஜ்ஜி மாவோடு கலந்து பஜ்ஜி செய்தீங்கன்னா பஜ்ஜி வாசனையாக இருக்கும். ஈரமான பாத்திரத்தில் முட்டையை உடைத்து ஊற்றி கலக்கினால் வெள்ளைக்கரு பாத்திரத்தில் ஒட்டி வீணாவதை தவிர்க்கலாம். மீன்களை எண்ணெயில் பொரிக்கும் போது அதன் வாசனை அடுத்தடுத்த வீடுகளுக்கும் பரவும். இதை தவிர்க்க மீன்களை பொரிக்கும் போது அடுப்பின் அருகில் ஒரு பெரிய மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்துக் கொள்ளுங்க. மீன் பாத்திரத்தில் மீன் வாசம் இருந்தால் சீயக்காய் தூளையும் புளியையும் சேர்த்து பாத்திரத்தை துலக்கினீங்கன்னா மீன் வாசம் போய்விடும். ரவா தோசை தயாரிக்கும் போது இரவே ரவையை தண்ணீரில் கரைத்து வைக்கவும். மறுநாள் காலை தோசை வார்ப்பதற்கு முன் இரண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து செய்தால் தோசை சிவப்பாக மொறுமொறுவென இருக்கும். பன்னீர் துண்டுகளை ஒரு டப்பாவில் மூழ்கும் வரை தண்ணீர் சேர்த்து உடன் ஒரு ஸ்பூன் வினிகரை ஊற்றி மூடி ஃப்ரிட்ஜில் வைத்தால் ஒரு வாரம் வரை கெடாமல் இருக்கும். வெள்ளை உளுந்தை வறுத்து விழுதாக அரைத்து தக்காளி சட்னியுடன் சேர்த்தால் சட்னி கமகம வாசனையாக இருக்கும். முந்திரி, பாதாம், கசகசா போன்றவைகளை அரைப்பதற்கு முன்பு ஊற வைத்து ஃப்ரிட்ஜில் வைத்து அரைத்தால் விரைவில் அரைபடும். அடைக்கு அரைக்கும் போது ஒரு கீற்று பரங்கிக்காயை சேர்த்து அரைத்தால் அடை பஞ்சு போல இருக்கும். அரிசி கொதிக்கும் போது ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி தூவினால் உலை நீர் கொதித்து வெளியே வழியாது. இந்த சமையல் டிப்ஸுகளை நீங்களும் உபயோகித்து பாருங்க. இது போல பயனுள்ள தகவல்களை அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.